அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் நாம் அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ் பாடலில் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதனுடைய கருத்துக்கள், புராணங்கள், கதைகள் யாவற்றையும் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பொது பாடலுக்கு செல்லப் போகிறோம். சுட்டது போல் ஆசை. ஆசை எப்படி சுடும் என்பதைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். எப்பொழுதும் போல் வரி வடிவத்தில் கண்டு களிக்கலாம், பிறகு இசை வடிவம், அதன் பிறகு உரை. இதோ வரி வடிவம். சுட்டது போல் ஆசை விட்டுலகாச்சார துக்கமிலா ஞான சுகமேவி சொற்கரணாதீத நிர்குணம் ஊடாடு சுத்த நிராதார வெளிகாண மொட்டலர் வாரீஜ சக்கரஷடாதார முட்டவம் மீதேறி மதி மீதாய் முப்பதும் ஆறாறு முப்பதும் வேறான முத்திரையா மோனம் அடைவேனோ எட்டவொணா வேதனத்தொடு கோ கோ என பிரமா ஓட வரை சாய எற்றிய ஏழாழி வற்றிட மாறாய எத்தனையோ கோடி அசுரேசர் பட்டு ஒரு சூர் மாள விக்ரம வேல் ஏவு பத்திரு தோள் வீர தினைக்காவல் பத்தினி தோள் தோயும் உத்தம மாறாது பக்தி செய்வான் நாடர் பெருமாளே. என நேயர்களே, வரிவடிவில் கண்டு மகிழ்ந்தீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்களின் குரலில் இந்த இசையை கேட்கலாம்.
சுட்டது போலாசை விட்டுலகாச்சார துக்கமில்லா ஞான சுகமேவி. சுட்டது போலாசை விட்டுலகாச்சார துக்கமில்லா ஞான சுகமேவி. சொற்கரணாதீத நிர்குண ஊடாடு சுத்த நீராதார வெளிகாண. சொற்கரணாதீத நிர்குண ஊடாடு சுத்த நீராதார வெளிகாண. மொட்டலர் வாரீஜ சக்கரஷடாதார முட்டவோ மீதேறி மதிமீத. மொட்டலர் வாரீஜ சக்கரஷடாதார முட்டவோ மீதேறி மதிமீதாய் முப்பதுமாறாறு முப்பதும் வேறான முத்திரையாமோனம் அடைவேனோ.
சுட்டது போல் ஆசை. அதாவது ஒரு பொருளை நாம் எடுக்கிறோம், அது சூடாக இருக்கிறது. தணலிலிருந்து எடுத்தால், அதாவது எடுக்கிறோம் என்றால் தணலிலிருந்து நாம் எடுக்க முடியாது. அதை தவறாக எடுத்தால் என்ன செய்வோம்? உடனே கீழே விட்டு விடுவோம், தவறி விட்டு விடுவோம். அப்படி நாம் ஆசை மேல் ஆசை வளர்த்து கொண்டிருக்கிறோமே, அந்த ஆசையை இந்த சுட்ட பொருள் போல் திடீரென்று விட்டுவிட வேண்டுமா? இந்த சுட்ட பொருள் நாம் நம் நினைவுக்கு இல்லாமல் நாமே விட்டு விடுவோமே, அப்படி ஒரு நாள் இந்த ஆசையையும் விட்டுவிட வேண்டும். கையிலுள்ள ஒரு சூடான பொருளை தொட்டால் உடனே எப்படி உதறி விட்டு விடுகிறோமோ அப்படி இந்த ஆசையை உதறி விட்டு விட வேண்டும் என்கிறார். எவ்வளவு அழகான கருத்து பாருங்கள். உலக ஆச்சார துக்கமிலா ஞான சுகமேவி. விட்டுவிட்டதனால் நமக்கு என்ன பயன்? ஆசையை விட்டுவிட்டதனால் என்ன பயன்? உலக வாழ்வில் ஏற்படும் துயரங்கள், துன்பங்கள், வருத்தங்கள் எத்தனையோ இருக்கின்றன. அவை இல்லாத ஞானம் உடைய சுகநிலையை நான் அடைய வேண்டும். அதனால் தான் இந்த ஆசையை விட வேண்டும். நான் ஆசையை விடுவதற்கு நான் தயாராகவே இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு சுட்ட பொருள் என் கையில் அகப்பட்டால் அதை உடனே நான் விட்டு விடுகிறேனே, அப்படி அதை உதறி விட்டுவிட வேண்டும் என்று கூறுகிறார். சொற்கரண அதீத நிர்குணம் ஊடாடு. அத சொற்கரண, சொல்லுக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டது, எட்டாத எட்டாத அதீதமாக எட்டாத நின்ற நிர்குணம் ஊடாது. நிர்குணம், குணம் என்றால் குணம், நிர்குணம் என்றால் குணமே இல்லாத, சுத்த நிராதார வெடி காண, சுத்த என்றால் பரிசுத்தமான, சார்பற்றதாக, நிராதார என்றால் என்ன? சார்பு, அதை நாம் தொற்றிக்கொள்ளக்கூடாது. சார்பற்றதாக விளங்கும் வெளி காண பரவெளியை நான் கண்டு, மொட்டு அலர் வாரீச்ச சக்கர ஜடாதார, ஷட் ஆதார, ஷட் என்றால் என்ன? ஆறு ஆதாரங்கள், சக்கரங்கள் இருக்கிறது அல்லவா நம் உடலில், அதை பற்றி கூறுகிறார். மொட்டு அலர், மொட்டுக்கள் மலரும் பொழுது எப்படி இருக்கும், அப்பொழுதுதான் விகசிக்கிறது என்று கூறுவார்கள். மொட்டு அலர் வாரீஜ, வாரீஜம் என்றால் என்ன? தாமரை மலர். தாமரையாம் ஆறு ஆதார குண்டலினி சக்கரங்கள். முட்டவும் மீதேறி மதிமீதாய், முட்டவும் என்றால் முட்டிவிட்டது, ஆறு ஆதாரங்களை முட்டிவிட்டது, அதற்கு அப்பால் செல்லப்போகிறது. முட்டவும் மீது ஏறி அனைத்திலும் அவற்றையெல்லாம் அந்த ஆறு ஆதாரத்தையும் கடந்து, அனைத்து ஆதாரத்தையும் கடந்து இருப்பதும், அவற்றை கடந்திருப்பதும் எல்லா ஆதாரத்தையும் கடந்து நிற்பதும் அமுதை பொழியும் சந்திரனுக்கும் மதி மீதாய், மீதேறி மதி மீதாய். மதி என்றால் என்ன? சந்திரன். சந்திரனுடைய அமுதை பொழியும் அந்த சந்திரனுக்கும் மேலானதுமாக முப்பதும் ஆறாறு முப்பதும் வேறான. அருணகிரிநாதர் எப்பொழுதுமே இந்த கணக்கில் வெகு கெட்டிக்காரர். கணக்கு நமக்கு சொல்லுவதில் கெட்டிக்காரர். 96 என்பதை அழகாக எப்படி வேண்டுமானாலும் பிரிப்பார். இப்பொழுது எப்படி பிரித்திருக்கிறார்? முப்பதும் ஆறாறு என்றால் என்ன? 6 குட்டாமல் அதை பெருக்க வேண்டும். 6 6 என்றால் 36. 30 36 சேர்ந்து 66. மறுபடியும் ஒரு 30 என்று கூறுகிறார். அதையும் சேர்த்தால் 96. 96ஐ விதவிதமாக பிரிக்கிறார். ஒவ்வொரு பாடலையும் வெவ்வேறு விதமாக பிரிக்கிறார். முப்பதும் ஆறாறு முப்பதும் வேறான 30 36 மறுபடியும் 30 யாவும் சேர்ந்து எவ்வளவு ஆகின்றன? 96 தத்துவங்களுக்கும் வேறுபட்டதான அந்த 96 வெளியில் வந்தாகிவிட்டது. இந்த 6 ஆதாரங்களை கடந்து வெளியில் வந்தாகிவிட்டது. வெளியில் வந்தவுடன் அந்த 96 தத்துவங்கள் இருக்கின்றன, அதையும் தாண்டி ஆகிவிட்டது. முத்திரையா மோனம் அடைவேணும். அந்த அதையும் அந்த 96 தத்துவங்களையும் தாண்டிய பின் நாம் என்ன செய்கிறோம்? உடல் பொருள் ஒன்றுமே தெரியாத நிலை. அந்த நிலைதான் மோன நிலை. முத்திரையா மோனம். முத்திரை என்றால் என்ன? ஒரு அடையாளம். அடையாள அறிகுறியான மௌன நிலையை நான் அடைவேனோ. மௌனம் என்பது என்ன என்பது நாம் பார்க்க போகிறோம். எட்டவனா வேதனத்தொடு கோ கோ என பிரமா ஓட. தாங்க முடியாத வேதனையும் வலியும் யாருக்கு இருந்தது? பிரம்மாவுக்கு இருந்தது. பிரம்மதேவன் குக்கரிலிட்டு ஓடுகிறானாம். அந்த எட்டவனா, அதாவது தாங்க முடியாத வேதனைகள், வருத்தங்கள் இவையெல்லாம் சேர்ந்து அவனை ஓட விடுகிறது. அப்படி ஓடுகின்றானாம் பிரம்மன். ஓடவும் வரைசாய, எதனால்? சூரபத்மனின் அவனுடைய ஆக்கிரமத்தால் ஆக்கிரமித்து கொண்டு விட்டான். அவன் ஓடி வருகிறான், இவர்களை சாட வருகிறான். அதனால் அவருக்கு தாங்க முடியவில்லை, வலியை தாங்க முடியவில்லை. அவன் மாயன் அல்லவா? மாயனுடைய பிள்ளை, மாயனுக்கும் மாயையோட பிள்ளை, மாயைக்கும் மேலாக மாயையை வைத்திருக்கிறான் அவன். அதனால் இவர்களை துன்புறுத்துகிறான். அதனால் இவர் அந்த வலி தாங்காமல் ஓடுகிறாராம். வரைசாய, பிறகு என்ன? பிரம்மா ஓடுகிறார். வரைசாய என்றால் அந்த கிரௌஞ்சமலையானது சாய்ந்து விழவும். அவன் இப்படி அவன் படுத்தினான் அல்லவா, இவர்களை துன்புறுத்தினான் அல்லவா, அதை சும்மா விடுவானா முருகன்? முருகன் என்ன செய்தான்? பயங்கரமாக அந்த ஏறு மயிலில் ஏறி அவன் வருகிறான். கையில் வேலை ஏந்தி வருகிறான். அது எப்படி இருக்கிறது? யாவரையும் ஓட விடுகிறதாம். தட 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 என்று ஒரு சத்தம் போட்டு எல்லாமே பூமியே அதிர்கிறதாம். அப்பொழுது காற்றும் வீசுகிறது, யாவும் ஓடுகின்றன. அப்பொழுது பிரம்மாவும் ஏதோ வருகிறது என்று நினைத்து அவரும் ஓடுகிறாராம். அப்பொழுது வரை சாய கிரௌஞ்சமலை இருக்கிறதே, கிரௌஞ்சமலை யாருடையது? சூரபத்மனுடையது. அந்த கிரௌஞ்சமலையானது சாய்ந்து விழவும் எற்றிய ஏழாழி வற்றிட. எற்றிய என்றால் காலால் எற்றாதே என்று கூறுவோம். அந்த எற்றிய என்றால் என்ன? வேகம். அந்த வேகமாக அலை வீசுகிறதே, அந்த உதத்தி என்று கூறுவார்களே, அந்த கடலில் அலைகள் வேகமாக அமாவாசை அன்றும் பௌர்ணமி அன்றும் உயரமாக இருக்கும். அது அந்த அலைகள் வீசுகிறதே, அந்த அலைகள் யாவும் அந்த 7 ஆழி, ஆழி என்றால் கடல், அந்த 7 ஆழிகளும் வற்றி போயிற்றாம். அப்படி கடலில் எப்பொழுதுமே வற்றாத நீர் நிறைந்து இருக்கும். அது எவ்வளவு உயரம் போகுமோ அவ்வளவு உயரம் போகும். ஆனால் அந்த அலைகள் வீசும் 7 கடல்களும் வற்றி விட்டதாம். வற்றி விடவும் மாறாய எத்தனையோ கோடி அசுரேரர் பட்டு. மாறாய என்றால் என்ன? மாறுபட்டு, நம்முடைய நற்குணங்களுக்கெல்லாம் வேறுபட்டு அவர்கள் தீய குணங்கள் படைத்தவர்களாக இருந்தார்கள். அதனால் மாறுபட்டு பகைமை பூண்டு இருந்தார்கள். எத்தனையோ கோடி, அதை அளவிட முடியாது. அத்தனை கோடி அசுரர்கள், எத்தனை கோடி அசுரர்கள் அங்கு வந்திருக்கிறார்கள் அங்கு போர் செய்வதற்காக. அத்தனை கோடி அசுரர்கள் பட்டு விழ என்றால் அவர்கள் அழிந்து பட்டார்கள். அழிந்து படவும் அவர்களது அசுரேசர் என்று சொல்ற, ஏசர் என்றால் என்ன? தலைவன். அசுரர்களும் எத்தனை கோடி அசுரர்களும் தலைவர்களும் எல்லோரும் பட்டு அழிந்து போனார்களாம். ஒரு சூர்மாலை, ஏன் ஒரு என்று கூறுகிறார்? ஒரு சூரியன் தான் என்று கூறுவோம். ஏனென்றால் ஒரு என்றால் ஒப்பற்ற, சிறந்த. ஏனென்றால் அவன் தவத்தில் வல்லவன் தான், அவன் பகைமை பூண்டிருக்கிறான், அதனால் அவன் கொடியவன் என்று நாம் கூறுகிறோம். ஆனால் அவன் தவத்தில் சிறந்தவன், அவன் பெருமை பெற்றவன் தான். அதனால் ஒரு சூர்மால ஒப்பற்ற தலைவன், சூரனுக்கெல்லாம் அவன் தலைவனாக இருந்திருக்கிறானே, அதனால் ஒப்பற்ற சூரர்களுடைய அசுரர்களுடைய தலைவன். சூரனும் இறந்து படவும் விக்ரம வேல் ஏவு பத்திரு தோள் வீர, 10 இரு தோள், 12 தோள்களை பெற்றிருக்கிறான். அந்த 12 தோள்கள் தின்புயங்கள் அவைகள். அதனால் விக்ரம வேல், பராக்கிரமம் நிறைந்த வேலை அவன் ஏவுகின்றானாம். வேலை செலுத்திய 12 தோளை உடையவனே திணைக்காவல் பத்தினி தோள் தோயும் உத்தம. அந்த தோள் என்ன செய்கிறது? திணையை காத்து கொண்டிருக்கிறாளே வள்ளி, வேடர் குலத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த பருவத்துக்கு வந்த பெண்களை அந்த தோட்டத்தில், அதாவது திணை காவல், அதாவது வயல்களில் திணையை விதைத்திருப்பார்கள். அங்கு பறவைகள் வந்து அது கொத்தி தின்று அதை அழித்து விடும். அது அழியாமல் காப்பதற்காக இதில் பல தத்துவங்கள் அடங்கி இருக்கின்றன. இருந்தாலும் மேலாக பார்க்க போனால் அந்த திணைகளை எல்லாம் அழிக்காமல் பறவைகளை ஓட்டுவதற்காக கற்கவன் இட்டெறி திணைக்காவல் கண்ட அந்த வள்ளி, வள்ளியினுடைய தோளில் தோய்ந்திருக்கிறதாம், தோளை அணைத்திருக்கிறதாம். எப்பொழுதும் முருகன் அவளுடைய தோளை பற்றி கொண்டு அவள் காதல் சல்லாபம் புரிகின்றான். அந்த 12 தோள்களை உடையவன் என்று கூறுகிறார். நாயகியாக வள்ளியின் அழகிய தோள்களை தழுவி அணைக்கும் உத்தமனே, உத்தம என்று கூறுகிறார். உத்தமனே மாறாது பக்தி செய்வான் நாடர் பெருமாளே. எப்பொழுதும் ஒரே மனதோடு அவர்கள் மாறவே மாட்டார்கள். எப்பொழுதும் முருகனை பக்தி செய்வார்கள். நம்மை காக்கும் தெய்வமாக வந்திருக்கிறான், அவனை கட்டாயம் நாம் தொழ வேண்டும், அவனை பூஜை செய்ய வேண்டும், அவனுக்கு மரியாதை புரிய வேண்டும் என்று அவர்கள் தேவர்கள் மாறவே மாட்டார்கள். எப்பொழுதுமே முருகனை ஒரே இடத்தில் வைத்து ஒரே மாதிரி அவர்கள் பக்தி செய்து நிலைத்து பக்தி செய்தார்கள். அப்படி செய்து தொழும் தேவர்களின் பெருமாளே என்று இந்த பாடலை முடிக்கிறார். சும்மா இரு சொல்லது, சும்மா இரு சொல் அற என்று கூறுவார்கள். அப்படி மோனத்தை நான் அடைவேனோ, சும்மா இரு சொல்லற என்று ஆரம்பத்தில், அதாவது இவர் அருணகிரிநாதர் அந்த கோபுரத்திலிருந்து, திருவண்ணாமலையில் கோபுரத்திலிருந்து விழுந்தவுடன் முருகன் தாங்கி பிடித்து கீழே கிடத்தி சும்மா இரு சொல்லற என்ற உபதேசத்தை உபதேசம் செய்தார். அப்படிப்பட்ட சும்மா இரு சொல் அற என்ற அந்த மோன நிலையை நான் அடைவேனோ, அதுதான் முத்திரை. எல்லாவற்றுக்கும் ஒரு அத்தாட்சி வேண்டும், எல்லாவற்றுக்கும் ஒரு அடையாளம் வேண்டும். முருகனுடைய அருள் எனக்கு பதிந்து விட்டது என்று எப்படி தெரியும்? எனக்கு ஒரு அடையாளம் வேண்டாமா? அதுதான் மோன நிலை. மோன நிலையை அடைய வேண்டும். எப்படி அடைய வேண்டும்? உன்னுடைய உதவி கொண்டு நான் அடைய வேண்டும் என்று கூறுகிறார். நம் உடலில் 6 ஆதாரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒவ்வொரு இடம், அதாவது இடம் என்றால் என்ன, ஒவ்வொரு தலம் இருக்கிறது. ஐம்பூதத்தில் ஒவ்வொரு பூதங்கள் அடங்கி இருக்கின்றன. அதற்கு ஒரு வடிவம் இருக்கிறது. வடிவம் என்றால் என்ன? உருவம் இருக்கிறது. அதற்கு அக்ஷரம், அக்ஷரம் என்றால் என்ன? எழுத்து இருக்கிறது. ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் தனித்தனியாக வேறு வேறு எழுத்துக்கள் இருக்கின்றன. தலம் இருக்கிறது. ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் கடவுள் இருக்கிறார்கள். தாமரை மலர் வெவ்வேறு இதழ்களுடன் இருக்கும். ஒவ்வொன்றிற்கு 16 இருக்கும். அப்படி இருக்கும். ஒவ்வொரு இதழுடனும் கூடியதாக விளங்குகிறது. பார்க்கவே ஆதாரம் ஆறுமாச்சு பரிந்திட்ட தத்துவங்கள் 36 சேர்க்கவே சிவ தத்துவம் ஆகும் கண்டி சிறந்திருந்த மண்டலங்கள் மூன்றும் கேளாய். ஆக்கவே அக்னி மண்டலத்தினோடு அலரி மண்டலம் விந்து மண்டலம் நோக்கவே இதன் சூட்சம் சொல்ல கேளாய் சுருதியாய் மூலம் என்ற தொடர்ச்சிதானே என்று ஒரு சித்தர் பாடியிருக்கிறார். ஆதார தலங்களில் கூத்தன் என்ற சிவனின் பீஜ மந்திரமாகிய நமசிவய உள்ளது. ஆதார தலங்களில் அந்த நமசிவய என்று உள்ளது. 5 பூதங்கள் என்ன? மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்கிறதே. அந்த 5 பூதங்களில் இந்த ஆதாரங்கள் உள்ளன. அதன் நிறங்களும் உள்ளன. 6 ஆதாரங்களிலும் உள்ள மொத்த இதழ்கள் இருக்கின்றன, தாமரை இதழ்கள் இருக்கின்றன. 6 ஆதாரங்களின் மொத்த இதழ்களும் 50 ஆகும். இதனுள் 50 எழுத்துக்கள் அடங்கும்.
நிராதார தலமான சகசிராரத்தில் ஓம் என்ற ஓர் எழுத்து உள்ளது. அப்பொழுது 50ம் இந்த ஓர் எழுத்தும் சேர்ந்து எவ்வளவு ஆகிறது? 51. அதையும் சேர்த்து 51 எழுத்துக்களாக விரிகின்றது. அந்த காலத்தில் தமிழுக்கே 51 எழுத்துக்கள் என்றும் கூறுவர். சம்ஸ்கிருதத்திலும் 51 எழுத்துக்கள் அடக்கம். எனவே 5 எழுத்து பீஜ மந்திரத்தையும் ஓம் என உச்சரித்தல் சிறப்பு. ஓம் சிவாய நம நம சிவாய என்று ஓமையும் சேர்த்து கொண்டு உச்சரிப்பது நல்லது. மூலாதாரத்திற்கு வேறு பெயர்கள் உண்டு. மூலகண்டம், திரிகோண பீட்டம், திரிகோணம் என்று. சுவாதிஷ்டானத்திற்கு ஜலமண்டலம், மேத்திரதாரை, மணிப்பூரகத்திற்கு நாபிஸ்தானம், முந்திக்கமலம், அப்பு பிறவி குடிலை, ஆக்ஞாவிற்கு பூரம், பூர்வ மத்தி, கோணகவரை, மத்தியானம், கும்பகோணம் என்று. அருணகிரிநாதர் கணக்கில் வல்லவர் என்று நாம் பார்த்தோம். 36 பரதத்துவங்களே அகநிலைகள் என்று கூறுவார்கள். ஆத்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5 சேர்ந்து 36. ஐம்பூதங்கள் இவற்றின் தன்மைகளோடு ஐ 5 5 5 25 ஆகிறது. அதை புறநிலை என்று கூறுவார்கள். பிறகு ஏனைய தத்துவங்கள் 35. அதனால் 36 35 இரண்டும் கூட்டினால், இரண்டும் சேர்த்தால் 71 ஆகிறது. அதனுடன் இந்த ஐ 5 இருக்கிறதே, ஐம்பூதங்களுக்கு 5 தன்மைகள், அதை 25ஐயும் சேர்த்தால் 96 ஆகிறது. இப்படி இவ்வாறாக 96 தத்துவங்கள் நமக்கு கிடைக்கிறது. நாம் பிறந்த நொடியிலிருந்து கடைசி மூச்சு வரை எப்படி காற்றின் தேவை அவசியமாக இருக்கிறதோ அப்படியே வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஏதோ ஒரு தேவை நமக்கு இருக்கிறது. அதனால் பேராசை படக்கூடாது. பேராசைப்பட்டால் பிரச்சனையும் கவலையும் அதிகமாக இருக்கிறது. அந்த ஆசைக்கு அடிமையாக விடக்கூடாது. ஆசை என்பது அடுப்பில் எரிகின்ற தீயை போல அடக்கமாக, அதாவது அடுப்பு இருக்கிறதே, அடுப்போடு சேர்ந்து இருக்கிற தீயை போல இருக்க வேண்டும். அந்த தீ வெளியில் வந்து விட்டால் வீட்டையே அதை எரித்து விடும். அதனால் அடங்கி எரியும் போது அந்த ஆசை அடங்கி இருக்க வேண்டும். எரியும் போது சமையல் செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம். அந்த அடுப்பில் அடங்கி இருக்கும் பொழுது, தீ அடங்கி இருக்கும் பொழுது சமையல் செய்யலாம். ஆனால் அதுவே அந்த நெருப்பே எல்லையை மீறி கூரை வரை போய்விட்டால் என்ன ஆகிடும்? கூரை எல்லாமே சாம்பலாகிவிடும், நாமும் சாம்பலாகிவிடும். இதையே தான் குதம்பை சித்தரும் கூறுகிறார். பேராசை கொண்ட மனிதர்கள் தாங்கள் வாழும் போதே அத்தனை துன்பத்தையும் அவர்கள் அனுபவிக்கிறார்கள். ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள், ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விடவிட ஆனந்தமாகுமே, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷமாகும் என்று கூறுகிறார். அதாவது ஒரு நாய்க்கு எலும்பு துண்டை அளிக்கிறோம் அல்லவா? அந்த நாய்க்கு அந்த எலும்பு துண்டை கடித்து கடித்து என்ன ஆகிறது? ரத்தம் வந்து விடுகிறது. ரத்தம் எங்கிருந்து வருகிறது? அது நினைக்கிறது தான் கடித்த எலும்பிலிருந்து வருகிறது என்று. எலும்பிலிருந்து வராது, அதனுடைய வாயிலிருந்து வருகிறது. அது மேலும் மேலும் அழுத்தமாக அதை கடித்து அது துன்பத்தை அடையும். அதுபோல மனிதனும் ஆசைகளை பெருக்கிக் கொண்டே இருக்கிறான். அப்படி இருந்து துன்பத்தை அனுபவிக்கிறான். சத்தம் இல்லாமல் ஓசை எழுப்பாமல் அமைதியாக இருப்பதே மௌனம் என்று நினைப்பது தவறு. உண்மை அதுவல்ல. யார் மனதில் எண்ண அலைகள் உற்பத்தி இல்லாமல் இருக்கிறதோ, சஞ்சலம் சலனம் இல்லாமல் இருக்கிறதோ, அங்கேதான் மௌனம் இருக்கும். அதனால் நாம் மௌனமாக இருந்தால், மௌன நிலையை அடைந்தால் நாம் வாழ்க்கையில் முன்னேறலாம். அதுதான் முத்திரை. முத்திரையாம் சுட்டது போல் ஆசையை விட்டுலகாச்சார சுத்த நிராதார வழி காணுவதற்காக நாம் இந்த ஆசையை விட வேண்டும் என்று கூறுகிறார். அப்படியே நாமும் ஆசையை விட்டு, ஆனால் thiruppugazh பாக்களை பாட வேண்டும் என்ற ஆசை இருக்க வேண்டும்.
சுட்டது போலாசை விட்டுலகாச்சார துக்கமில்லா ஞான சுகமேவி சுட்டது போலாசை விட்டுலகாச்சார துக்கமில்லா ஞான சுகமேவி சொற்கரணாதீத நிர்குண ஊடாடு சுத்த நீராதார வெளிகாண சொற்கரணாதீத நிர்குண ஊடாடு சுத்த நீராதார வெளிகாண மொட்டலர் வாரீஜ சக்கரஷடாதார முட்டவோ மீதேறி மதிமீத மொட்டலர் வாரீஜ சக்கரஷடாதார முட்டவோ மீதேறி மதிமீத முப்பதும் ஆறாறு முப்பதும் வேறான முத்திரையாமோனம் அடைவேனோ. முப்பதும் ஆறாறு முப்பதும் வேறான முத்திரையாமோனம் அடைவேனோ. எட்டவோணாவேதன் அத்தொடு கோவென அப்பிரமாவோட வரைசாய எற்றிய ஏழாழி வற்றிடமாராய எத்தனையோ கோடி அசுரேசர். பட்டொரு சூர்மாள விக்ரம வேலேவு பத்திரு தோள் வீர தினைகாவல் பத்தினி தோள் தோயும் உத்தம மாறாது பத்தி செய்வானாட பெருமாளே. மொட்டலர் வாரீஜ சக்கரஷடாதார முட்டவோ மீதேறி மறிமீதாய் முப்பதும் மாறாறு முப்பதும் வேறான முத்திரையாமோனம் அடைவேனோ. பக்தி செய்வானாட பெருமாளே முத்திரையாமோனம் அடைவேனோ. ஓ.
பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக பற்று விடற்கு என்று கூறுகிறார் அல்லவா? அதாவது நாம் பற்ற வேண்டும், பற்று விட்டவனை பற்றுவதற்காக நாம் பற்று வைக்க வேண்டும். அதனால் அதை அதில் ஆசை வைக்க வேண்டும், வேண்டாதவற்றில் ஆசை வைக்கக்கூடாது. முருகன் அதற்கு அருளட்டும். நன்றி, வணக்கம்.